அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலத்தினுடைய பதினான்காவது வாரத்திலே திங்கட்கிழமை இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். இந்த வாரத்திலே ஓசேயா ஓசே இறைவாக்கினருடைய ஆகமத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளை கேட்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு மற்றும் பத்தொன்பது முதல் இருபது முடிய. ஆண்டவர் கூறுவது, நான் இஸ்ரவேலை நயமாக கவர்ந்திழுப்பேன். பாலை நிலத்துக்கு அவளை கூட்டிப் போவேன். நெஞ்சுருக அவளுடன் பேசுவேன். அவளுடைய திராட்சை தோட்டங்களை அவளுக்கு திரும்ப கொடுப்பேன். ஆக்கோர் பள்ளத்தாக்கை நம்பிக்கையின் வாயிலாக மாற்றுவேன். அப்போது அவள் அங்கே தன் இளமையின் நாட்களிலும் எகிப்து நாட்டினின்று வெளியேறிய காலத்திலும் பாடியது போல் பாடுவாள். அந்நாளில் என் கணவன் என என்னை அவள் அழைப்பாள். என் பாகாலே என இனிமேல் என்னிடம் சொல்ல மாட்டாள் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரவேல், முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஆண்டவராம் என்னை நீயும் அறிந்து கொள்வாய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி நாற்பத்து ஐந்து. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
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 நாள்தோறும் உம்மை போற்றுவேன், உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு பதினெட்டாவது வார்த்தையிலிருந்து இருபத்தி ஆறாவது வாக்கு வரை.
அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகைக்கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண்ணும் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அந்த பெண், நான் ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்த நேரத்திலிருந்தே அந்த பெண் நலமடைந்திருந்தார். இயேசு அந்த தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரினுடைய அமளியையும் அவர் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகின்றாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அந்த கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்த நாடெங்கும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, ஆண்டுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். ஓசே இறைவாக்கினருடைய ஆகமத்திலிருந்து இந்த நாட்களிலே வாசிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த தீர்க்கதரிசி என்னுடைய நூலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். ஓசே என்னும் சொல் ஆண்டவர் மீட்கின்றார் என்று பொருள்படக்கூடிய ஒரு பெயராக ஓசே அமைந்திருக்கின்றது. இந்த ஒரு இறைவாக்கினர் மிக அருமையாக எப்படி ஒரு மன உறவு வாழ்விலே கணவன் மனைவி உறவு வாழ்வு அமைந்திருக்க வேண்டுமோ, அந்த கணவன் மனைவி உறவு வாழ்விலே எத்தகைய ஒரு பிரமாணிக்க தன்மை இருக்க வேண்டுமோ அதை மிக அழகாக அற்புதமாக ஆண்டவரோடு இணைத்து பேசி நாம் நம்முடைய பிரமாணிக்கமுள்ள வாழ்வின் வழியாக ஆண்டவரோடு கடவுளோடு கொண்டிருக்கின்ற அந்த உறவு நிலை வாழ்விலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருப்போமேயானால் நாமும் நிறைவான ஆசீரை பெற முடியும் என்கின்ற அந்த திருமண உறவை மையப்படுத்தி இவருடைய போதனைகள் அனைத்தும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். மணவாளன் மணவாட்டி என்று சொல்லி கடவுளுக்கும் இஸ்ராயலருக்கும் இருக்க வேண்டிய அந்த உறவை மிக அற்புதமாக பாடமாக நமக்கு அவர் சொல்லித் தருவதை நாம் இந்த நாட்களிலே வாசிக்க கேட்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல இறைவாக்கினருடைய போதனையை பின்பற்றியே நாம் புதிய ஏற்பாட்டினுடைய நூல்களிலும் இதே பாணியை நாம் பவுலடிகளாரும் கைக்கொண்டு மிக அற்புதமாக கூறுகின்றார். நாம் திருச்சபை இறைவன் இவர்களோடு நாம் கொண்டிருக்கின்ற அந்த உறவு நிலைப்பாடு எப்படி புனிதமிக்கதாய் இருக்க வேண்டும், பிரமாணிக்கமுள்ளதாய் இருக்க வேண்டும், உண்மை தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும் என்பதை பவுலடிகளாரும் தன்னுடைய மடலிலே கூறியிருக்கின்ற வாக்கை நாம் அறிய பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலே இத்தகைய ஒரு பிரமாணிக்கமுள்ள மக்களாக, ஆண்டவருக்கு ஆண்டவருடைய அழைப்பிலே உண்மை உள்ளவர்களாக நாம் இருந்து பெற்ற திருமுழுக்கினுடைய நிறைந்த பலனை வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே பெற்று வாழ இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நாம் உண்மையாய் வாழும் பொழுது மெய்யும் கடவுள், உண்மையின் கடவுள் நம்மையும் நிறைவான வாழ்வுக்கு வழிநடத்தி செல்வார். தன்னுடைய நிறைந்த நலன்களினால் நம்மை என்றென்றும் வாழச் செய்வார். இந்த நல்ல ஒரு எண்ணத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு அத்தகைய வாழ்வுக்கான வரம் வேண்டி நாம் ஜெபிப்போம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.